முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நேசிக்கும் ஒருவர் இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று காலையில் இருந்து துடித்து கொண்டு இருக்கின்றார். அவர் என்னத்தான் சொல்ல வருகிறார் என்று இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ எப்பொழுதும் உன்னை விட்டு சென்ற உறவுகளை நினைத்து வருத்தத்தில் உள்ளாய். யாராவது உன்னை விட்டு சென்றால் ஏன் இவ்வளவு நீ உன்னை வருத்தி கொள்கின்றாய் தங்கமே? யார் போனால் என்ன, முருகனப்பா எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். ஒரு உறவு உன்னை விட்டு விலகி சென்றால் 1000 உறவு உன்னை தேடி வரும் தங்கமே. ஒரு கதவு மூடினால் மறு கதவு திறக்கப்படாதா என்ன? அப்பா நான் திறந்து வைப்பேன் தங்கமே. பின்பு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகின்றாய்? வாழ்க்கையே வெறுத்து போய் இருக்கின்றாய் தங்கமே. நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். சில உறவுகளுக்காக உன்னுடைய தன் மானத்தை நீ விட்டு விடாதே. எது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டுமோ என்று இருக்கின்றதோ அதுதான் நடக்கும். உனக்கு அது பிடிக்கவில்லை என்றால் அது நிற்பது இல்லை தங்கமே. விதி விதிக்கப்பட்டபடித்தான் அனைத்துமே நடக்கும். நீ குழப்பத்திலே இருந்து கொண்டு உனக்கு வரும் நல்ல விஷயங்களையும் நல்ல மாற்றத்தையும் நீ கண்டு கொள்ளாமல் போய்விடுவாய். நான் என்ன சொல்கின்றேன் என்று உனக்கு புரியவில்லையா தங்கமே? உன்னிடம் வரும்பொழுது நீ அவற்றையெல்லாம் புரிந்து கொள்வாய். உனது விருப்பங்கள் அனைத்தையும் உன்னுடைய மனதிற்குள் வைத்துவிடு. அவை அனைத்தையும் ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கத் தொடங்கும். உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய உயிரான துணை உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். இனி நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன். என்னுடைய உலகமே நீ மட்டும்தான் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். உன்னை அழைத்து செல்லவே காலையில் இருந்து உன்னுடைய வீட்டு வாசலிலும் இருக்கின்றார் தங்கமே. உன்னை மட்டும்தான் நேசிக்கின்றேன். உன்னை மட்டும்தான் என் உயிருக்கு உயிராக நான் விரும்புகின்றேன். இனி உன்னை விட்டு ஒரு நொடி கூட பிரிந்து இருக்க மாட்டேன். நீ மட்டும்தான் என்னுடைய உயிர் உலகம் என்று கூறி உன்னை அழைத்து செல்லவே உன்னுடைய துணை காத்து கொண்டு இருக்கின்றார். இனி உன்னுடைய வாழ்க்கை உன் துணையின் மூலமும் என்னுடைய அருளின் மூலமும் உனக்கு பிடித்த மாதிரி இருக்க போகின்றது தங்கமே. வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழப்போகின்றாய்.
என்னுடைய அருள் எப்போதும் உன்னை சுற்றியே இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.